ஹாய் வீவர்ஸ், இது உங்க Vijay Rasiganda சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நமது டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் அவங்களோட எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, மழைநீர் வடிகால் முறையா அமைக்கப்படாததாலும் அதோட வேலைகள் முழுமையா முடிக்கப்படாததாலும் மக்கள் இந்த மழை காலத்துல ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும், அதனால மக்கள் ரொம்பவும் இந்த மாதிரி கடுமையான காலங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு வலியுறுத்தியும், இதே டைம்ல நம்மளோட கழக தோழர்கள் எங்கெல்லாம் மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதை பார்த்து செஞ்சு கொடுக்கணும், மக்கள் எந்த விதத்துலயும் கஷ்டப்படாத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்கிற மாதிரி அவங்களோட கழக தோழர்களுக்கும் வலியுறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நம்ம தமிழக அரசுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. 4.5 வருஷ காலம் ஆகுது, இதுவரையிலையும் நீங்க மக்கள் மேல அக்கறையோட இருந்திருந்தா எப்பயோ இத வடிகால சரி பண்ணியிருந்திருக்கலாம். மக்கள் இந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டிருக்க மாட்டாங்க மழையில. வருங்காலத்திலயாவது மழையில அவங்க அவஸ்தைப்படாத அளவுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க 4000 கோடி எங்க போச்சு அங்கிள் அப்படின்ட்டு தலைவர் அவர்கள் கேட்கும்போது அவங்க சைட்ல எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. ஆனா இது உண்மைதானங்க, 4.5 வருஷமா 4000 கோடி செலவாச்சுன்னு சொல்றாங்களே தவிர என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க மக்களுக்காக என்ன நலனுக்காக பண்ணாங்கங்கிறது எதுவுமே நம்மளுக்கு தெரியல. அவங்க கட்சியில உள்ளவங்களே 2022ல ஒண்ணு, 24ல ஒண்ணுன்னு 25% தான் பெண்டிங் இருக்கு ஒர்க்கு, 95% ஒர்க்கு முடிஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒர்க்கு முடிஞ்சதுன்னு யாருக்குமே தெரியல, முடிஞ்சிச்சா முடியலையான்னு. முடிஞ்சிருந்தா இந்நேரத்துல மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறதுன்னு தெரியல. மக்களோட நலனை அவங்க கருதி இருந்தாங்கன்னா என்னைக்கோ இந்த இதெல்லாம் சரி பண்ணியிருந்திருக்கலாம். பார்ப்போம், வருங்கால 26வது நமக்கு எப்படி நல்லபடியா அமைதா என்னன்னு பார்ப்போம். எல்லாம் கடவுள் கையிலேயே. நம்ம தமிழ்நாடு நல்லபடியா இருக்கணும்னா கடவுள் நமக்காக பார்த்து நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும். நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லேட்டஸ்ட் tvknews எல்லாமே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். Thank you.